மத்திய கிழக்கில் வந்து இப்போ கொடிகட்டி பறக்கிறது யாருன்னு சொன்னால் நம்ம டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். அவருடைய 5 படங்கள், அந்த 5 படங்களில் ஒரு படம் விக்ரம், ஒரு படம் விஜய் உடைய படம், இன்னொரு படம் ரஜினி சாருடைய படம். ஆக இந்த 5 படங்கள் மொத்தம் இந்த அதுதான் நம்பர் 1ல் இருக்குது. முதல் டைரக்டராக இருக்கார் லோகேஷ் கனகராஜ். அது நமக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. உலகநாயகன் கமல்ஹாசன் அதுக்கு ரொம்ப இங்கே இப்போ இது போனவர் அப்போ அங்கே கேள்விப்பட்டு அவருக்கு பாராட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. சரி, இப்போ சரவணபவன் சொன்னால் எல்லா ஹோட்டலும் எல்லாருமே பிரமாதமாக தெரியும். அந்த சரவணபவன் ஹோட்டல் எதுக்கு ஃபேமஸ் சொன்னால் ரோஸ்ட்டு தோசை. அந்த ரோஸ்ட்டுக்கு தனி மவுஸ் உண்டு, தனி ருசி உண்டு. அந்த சாம்பாரே தனி ருசி உண்டு. தோசா கிங்குன்னே அவருக்கு பேர். சரவணபவன் ராஜகோபாலுக்கு தோசா கிங்குன்னே பேர். அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி வந்து ஒரு மாதிரியாகி போய் ஒரு மர்டர் கேஸில் சிக்கி, அது ஒரு சினிமா கதைக்கு சம அந்தஸ்தோடு அவருடைய வாழ்க்கை வரலாறு இருந்தது. அந்த தன்னுடைய ஹோட்டலில் வேலை பார்த்த ஒரு ஊழியருடைய மனைவி மிகவும் அழகாக இருப்பாங்க. உண்மையிலே அழகானவங்க தான் அவங்க. அவங்க மேலே ஆசைப்பட்டு கணவரை கொலை செஞ்சு அந்த அம்மாவை தன்னுடன் வச்சுருந்து அப்புறம் அந்த அம்மா விருப்பம் இல்லாமல் தான் வாழ்ந்தாங்கன்னுலாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த அம்மா உயிரோடு இருக்காங்க, இவர் உயிரோடு இல்லை. அப்புறம் அந்த கேஸ் வந்து நடந்தது, ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. சரவண பவன் ராஜகோபாலுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. கடைசியில் அவர் வளர்த்த சரவண பவன் இன்றைக்கி தடம் இல்லாமல் போச்சு, ருசி இல்லாமல் போச்சு. தடம் இல்லாமல்னா இருக்குது, அங்கங்கே இருக்குது. ஆனால் அவர் காலத்தில் இருந்த அந்த ருசி சுவை இல்லை. சரி, இப்போ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், சரவணபவன் ராஜகோபாலுடைய வாழ்க்கை வரலாறு இப்போ சினிமா படம் ஆகுது. அந்த ராஜகோபாலை நடிக்க போகிறவர் யாருன்னு சொன்னால் நம்ம மோகன்லால். சரவண அண்ணாச்சி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தோற்றம், கொஞ்சம் உடல் பருமன், தொப்பை, இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு கரெக்டாக அந்த இது பொருந்தும். முகம் வேறு மாதிரி இருக்கலாம், ஏன்னா அவரே இமிட்டேட் பண்ணி அவரே உருவகப்படுத்தணுங்கிறது இல்லையே. ஏஐ அந்த தொழில்நுட்பம்லாம் அதுக்கு தேவைப்படாது. அந்த கேரக்டரில் அவர் நடிக்க போகிறாரு. அது அவருடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட அந்த புத்தகத்தை, ஒரு புத்தகத்தை தழுவி தான் அந்த படம் எடுக்க போகிறாங்களாம். இப்போ தான் அந்த இதுக்கு ராஜகோபாலுடைய கதையை படிச்சுட்டு மோகன்லால் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறார். ஓகே, இதெல்லாம் நான் நடிக்கிறேன், நான் தனி ஹீரோவாக நடித்து ரொம்ப நாள் ஆச்சு தமிழில், ஆகவே நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிட்டாராம். ஒத்துக்கிட்டு இப்போ அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த அழகான பொண்ணு ஒன்று வேணும், அது தேடிக்கிட்டு இருக்காங்க. கேரளாவில் கிடைக்காத அழகான பொண்ணா, இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு அந்த விழி இருக்குது பார்த்தீங்களா, அண்ணாச்சியை கவர்ந்ததே அந்த புருவ அழகு தான். கண் கண் அப்படியே காந்த கண், வலை வீசும் கண் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இலக்கியத்தெல்லாம் அந்த கண்ணை பற்றி நம்ம தமிழ் கவிஞர்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக பாடியிருக்கிறாங்க. அதுலேயும் கம்பன்லாம் ரொம்ப அழகாக பாடியிருக்கிறான். அந்த கண்ணழகு உள்ள நடிகையை இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. அது யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுதோ தெரியலை. சரி, அடுத்து இன்னும் ஒரு மலையாள நடிகை நவ்யா நாயர். இவங்க உங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு போனவங்களுக்கு அங்கே மல்லிகைப்பூ வச்சுட்டு போயிருக்காங்க. அங்கே மல்லிகைப்பூக்கு தடை உண்டு அங்கே நாட்டில். ஏன்னா மல்லிகைப்பூ வழியாக வந்து விஷப்புழுக்கள், விஷப்பூச்சிகள், இயற்கை அங்கே ஆஸ்திரேலிய மண்ணுக்கு ஒவ்வாத கிருமிகள்லாம் வந்து சேர்ந்துருங்கிறதுனால அந்த மலர்களுக்கு அங்கே தடை வச்சுருந்தாங்க. இது தெரியாமல் ஒரு ஒரு 2 முழம் மல்லிகைப்பூ தலையில் சுற்றிட்டு போயிட்டாங்க. இறங்குனவுடனே அங்கே 1.25 லட்சம் ரூபா அபராதம் மல்லிகைப்பூ வச்சுட்டு வந்ததுக்காக. அதாவது பூ தான் பெண்ணுக்கு அழகு. பூவும் பொட்டும் இல்லாத பெண்ணை வந்து வேறு மாதிரி சொல்லுவோம் நம்ம தமிழ்நாட்டில், விதவைன்னு சொல்லுவோம். இதில் என்ன வெக்கப்படுறது? ஆனால் அந்த பூவுக்கு எதிராக ஆஸ்திரேலியாவில் இன்னைக்கு நவ்யா நாயர் வந்து 1.25 லட்சம் அப்படின்னு நவ்யா நாயருக்கு தண்டனை வச்சுருக்காங்க. அது புன்னகையோடு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அந்த நாட்டு வழக்க பழக்க வழக்க கலாச்சாரங்களுக்கு நம்ம பின்பற்றி போகணுங்கிறது உண்மைதானே. சரி, இப்போ அடுத்து என்னன்னா, த்ரிஷா அண்ட் ஜனநாயகன் பட ஹீரோ விஜய், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கிற நட்புணர்வு, புரிந்துணர்தல், இதெல்லாம் வந்து ஒரு அலாதியானது. இவர் கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்து நான் தான் அடுத்த முதல்வர்னு அறிவித்தார் விஜய் அறிவித்தார். ஆனால் அப்போ எந்த விதமான ஒரு கமெண்ட்டும் அதில் வாழ்த்து சொன்னாங்க. திரிஷா வந்து வாழ்த்து சொன்னாங்க. இப்போ கருத்து சொல்கிறாங்க, அவர் முதல்வர் பதவிக்கு தகுதியானவர் தான், அடுத்த முதல்வர் பதவிக்கு அவர் எல்லா வகையிலும் ஏற்றவர் தான், அவர் எதையுமே தீர கணிச்சு தான் முடிவு செய்வார், அவருடைய முயற்சிகள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க திரிஷா. யார்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ துபாயில் நடந்த அந்த சைமா அவார்ட்ஸ் விழாவில் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டதுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. அந்த பதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இப்போ உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான கொள்கை திரிஷாவுக்கு இருக்குது. அதனால தான் உதயநிதி ஸ்டாலின் அண்டு அவங்க அப்பா முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவருக்கு எதிராக இந்த மாதிரி கருத்தை பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அதுதானே அர்த்தம். அடுத்த முதல்வர் பதவிக்கு அவர் தான் வரணும், அவர் தான் அதுக்கு தகுதியானவர், அவர் எதையுமே கணிச்சு தான் சொல்லுவார், சரியான முறையில் தான் சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், இப்போ இருக்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீது த்ரிஷாவுக்கு நம்பிக்கை இல்லை, இவங்க போகணும், அவர் வரணும் அப்படிங்கிறது தானே எண்ணம், இதுதானே. ஆக த்ரிஷாவின் ஆசை மு.க. ஸ்டாலின் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பது த்ரிஷாவினுடைய ஆசையாக இருக்குன்னு நம்ம அர்த்தம் கொள்வது தப்பு இல்லையே. அந்த அர்த்தத்தில் தானே சொல்லியிருக்காங்க. அடுத்த முதல்வர் இவர் வேணாங்க, ஏன் இப்போ உங்களுக்கு சினிமாவோடய நடிச்சிட்டு போங்க, நீங்கள் முதல்வர் பதவியெல்லாம் வந்து ஒன்றும் இது பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அவருக்கு எல்லாமே தகுதி இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்வராகவும் தகுதி இருக்குது அப்படிங்கிறதான அர்த்தம். நான் அடுத்து திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், திமுக மீது த்ரிஷாவுக்குள்ள வன்மத்துக்கு காரணம் ஜனநாயகனுடைய படை தளபதி விஜய் தான் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு அடுத்து இன்னொரு செய்தி, உலகநாயகன் கமல்ஹாசன் தொடர்புடைய செய்தி. கடல் மீன்கள்னு ஒரு படம், அந்த படப்பிடிப்பில் வந்து ஒரு செல்வநாயகங்கிற கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்காரு நம்ம கமல்ஹாசன். வயசான கேரக்டர், கிழமை வேஷம், தொப்பை, அந்த தொப்பைக்காக மெனக்கெட்டு இது பண்ணாங்க. முகத்தில் நிறைய அந்த சுருக்கங்கள், இதெல்லாம் எப்பவுமே உங்களுக்கு தெரியும். கமல் ஒரு வேடம் ஏற்றாருன்னா அதுக்கு ஏற்றபடி தகுந்தபடியாக யாரும் அடையாளம் கண்டு கொள்ள அளவுக்கு அவர் தன்னுடைய ஒப்பனையில் ஈடுபடுத்திக்கிடுவாருன்னு. ஆக அவர் செல்வநாயகமாகவே மாறிப்போனார் கடல் மீன்கள் இப்போ ஷூட்டிங்காக. ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு ஃபோன் வருது. ஏன்னா அந்த வேஷத்தை கூட கலைக்காம அப்படியே ஓடுறாரு ஆஸ்பத்திரிக்கு. ஆஸ்பத்திரி போனால் அங்கே உள்ள பெண்கள், அந்த நர்ஸு இவங்கெல்லாம், யோ கிளப்பாடு ஒதுங்க ஒதுங்க ஒதுங்கு, அது எவ்வளோ ஒரு கலோக்கியெல்லாம் அவங்க பேசுவாங்களோ அந்த மாதிரிலாம் பேசி கமல்ஹாசனே ஒதுக்கி தள்ளுறாங்க. அவர் நடிகர் வேஷம் போட்டிருக்காருங்கிறது தெரியாத அளவுக்கு அந்த கேரக்டராக மாறி போயிருந்துருக்காரு கமல்ஹாசன். குறிப்பாக எல்லாரும் கூட அந்த ஆப்ரேஷன் ரூமுக்கு வெளியே அப்படியே எல்லாமே நிற்கிறாங்க. இவர் அந்த கூட்டத்தோட கூட்டமாக நிற்கிறாரு. அந்த யூனிட் ஆள்கள் இந்த இதை வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, கமல் சார் தெரிஞ்சிருக்கான்னு சொன்னால் இன்னும் கூட்டம் கூடிருமே, இதுக்கு மேலே தாங்காது ஆஸ்பத்திரி அப்படிங்கிறதுக்காக அவங்களும் எதையும் சொல்லலை, கம்முன்னு வாய் மூடிக்கிட்டு இருந்துட்டாங்க.
டாக்டர் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து அந்த யூனிட்டுக்கார்ட்ட அவங்க சொந்தக்காரங்கிட்ட நீ உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இவர் உள்ளே போய் உடனே வேக வேகமாக போய் அங்கே படுத்திருந்தது யாருன்னா வாணி கணபதி, அவருடைய மனைவி. லாரி ஆக்சிடெண்ட்டு கார் மேலே போது கவுத்துட்டு போயிட்டான். அந்த அம்மாவுக்கு காயம் படுக்க போட்டிருக்காங்க. இவர் போனோடனே பறக்குன்னு கையை பிடிச்சிக்கிட்டு எப்படி அந்த அம்மா இன்னும் கண்ணை திறக்கலை, கையை பிடிச்சிக்கிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கவலையில கூட மனைவியை பார்க்குறாரு. கொஞ்சம் நேரம் கழித்து கண் முழிக்கிறாங்க. ஒரு கிழவன் தன் கையை பிடிச்சிருக்கிறத பார்த்தோம்னா சட்டுன்னு உதறி விடுறாங்க. நீ யாரையா என் கையை பிடிக்க போய் அப்படின்னு சொன்னோன்னே கமலுக்கு அந்த நேரத்தில் அழுகிறதா சிரிக்கிறதா எதுன்னு தெரியல. நான் தான் அம்மா அவன் புருஷன் கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டாரு. இது ஒரு உண்மையில் நடந்த நிகழ்ச்சி. அதை சொல்லி நான் இப்போ நிறைவு பண்ண நாளைக்கு
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.